திருப்புகழ் திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம். கடினதட கும்ப நேரென வளரும் இரு கொங்கை மேல் விழு கலவி தருகின்ற மாதொருடவாடி கனவலக பந்தியாகிய நிழல் தனில் இருந்து தேனுமிழ் கனியிதழை மென்று தாடனை செயலாலே துடியிடை நுடங்க வால்விழி குழை பொற நிரம்ப மூடிய துகில் நெகிழ வண்டு கோகில மயில் காடை தொனியழ விழைந்து கூறிய கொடுநகமிசைந்து தோல்மிசை துயிலவச இன்பமேவுதல் ஒழிவேனோ. இடிமுரசரைந்து பூசல் செய் அசுரர்கள் முறிந்து தூள் எழ எழுகடல் பயந்து கோவென அதி கோப யமபடருமென் செய்வோம் என நடுநடுங்க வேல்விடு இரண முக சண்ட மாருத மயிலோனே. வடிவுடைய அம்பிகாபதி கணபதி சிறந்து வாழ்த்தட வயலி நகர் குன்றமான.